டிசீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது இந்த கை நடுக்கம் வந்து வயதானவங்களுக்கு நிறைய பேரை பார்த்துருக்கோம். அந்த மாதிரி ஒரு இது வேற அவர் ஆகி ரொம்ப கஷ்டப்பட்டார். இப்போ வயசு எண்பது தொட்டிடுச்சு, இதுக்கு மேலே இதில் ஒன்றும் பெருசாக பண்ணுறதுக்கு இல்லை, அப்படியே மெயின்டைன் பண்ணி போக வேண்டியது தான், அவ்வளோதான் முடியுதுங்கிறத அவங்க நாசுக்காக சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அப்புறம் எந்திரிக்கிறதுக்கே சிரமப்பட்டவங்க இந்த சூப்பு ஒரு மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் எலும்பு நிற்கிறது, கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் சொல்லலாம். அவர் யாருடைய தயவும் இல்லாமல் என்னுடைய அண்ணா வீட்டுக்கும் என்னுடைய தம்பி வீட்டுக்கும் அவரே நடந்து போயிட்டு தளர்வாக வந்து உட்கார்ற அளவுக்கு தகுதியாயிருக்காங்க. ஸோ அந்த யூரியா கிரியேட்டின்னாலேயே அவ்வளோ கால் வீக்கமாக இருந்தது. திரும்ப ஒரு ரிப்போர்ட் எடுத்தேன். கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி இருபது நாள், நான் அஞ்சு மாதமே ஆயிடுச்சு. பழைய ரிப்போர்ட்டுக்கு இதுன்னு பார்க்கும்போது அந்த நூற்றி முப்பது இருந்த யூரியாவோட அளவு முப்பத்தொம்பதாக மாறிடுச்சு. கிரியேட்டின் வந்து த்ரீ பாயிண்ட் டூ வந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் அப்படிங்கிற அளவுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. நண்பர்களே, மிகப்பெரிய மிராக்கிளான விஷயம். நான் ஒரு நூறு பேருக்கு மேலே இந்த சூப்பை ரெக்கமெண்ட் பண்ணி ஆய்வு பண்ணி பார்த்துட்டேன். எங்கள் அப்பாவுக்கு ஏற்பட்ட மிராக்கள் நூறு பேருக்குமே ஏற்பட்டிருக்கு. அது உங்களுக்கும் ஏற்படணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம். அனைவருக்கும் வணக்கம். நாம் வந்து சூப் ரெசிபிக்கு முதல்ல ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நான் வந்து மனிதகுலமே இந்த சூப்பை பருகி பயன்பெற வேண்டும் என்ற உயரிய நோக்கத்திற்கு என் குருநாதர் தேனி சுவாமிகள் பாதத்திற்கு சமர்ப்பிக்கிறேன். இதனுடைய தொடர்ச்சியாக நான் இப்போ என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோவுக்கு அப்புறம் எனக்கு ஏகப்பட்ட ஃபோன் கால்ஸ், ஏகப்பட்ட மெசேஜஸ் வந்திருக்குது, கமெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்குது. என்ன சொல்கிறாங்க, எப்படி சூப்பு தயாரிக்கிறது, இதை போடலாமா, நாலு கிலோ இந்த வருமா, இது எப்படி ஒரு நாளைக்கா அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்குது. அதனால் எல்லாருடைய சந்தேகங்களும் நீங்கும்படி எப்படி சூப்பு தயாரிப்பது அப்படிங்கிறத டீட்டெயிலாக ஒவ்வொரு காய்கறிகளையும் முதல்ல காமிச்சு, பிறகு நறுக்கிய நிலையில காமிச்சு, பிறகு அதை ஒரு பாத்திரத்தில் கொட்டி தண்ணி ஒரு லிட்டரு ஊற்றி அடுப்பில் ஏற்றி வடித்து இறக்கி ஒரு ஃப்ளாஸ்கில் ஒரு இரநூறு எம்எல் ஊற்றி வச்சுட்டு மீதி பேலன்ஸ் இருக்கிறத என்னுடைய அப்பாவுக்கு கொடுக்குற வரையிலும் இந்த டோட்டலாக இந்த வீடியோவில் க்ளீனாக வரும். இதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பலர் வந்து ஒரு சந்தேகம் கேட்டிருந்தாங்க, அதாவது உங்கள் அப்பா உண்மையிலேயே நடக்கிறாரா, நடக்கிறாருன்னா அவரை வீடியோ போட்டுக்கலாமே அப்படின்னு கூட சில கமெண்ட்ஸ் வந்தது. அதனால் என்ன பண்ணேன், என்ன காமிக்கிறதை விட மக்கள் வந்து எந்த சந்தேகமும் இல்லாமல் தெளிஞ்சு அவங்க மன ஆரோக்கியத்தோட மன தைரியத்தோட குடிக்கணுங்கிறது தான் முக்கியம். அதனால எங்கள் அப்பாவே வந்து, அப்பா நீங்கள் ஒரு எட்டு பேசுங்கப்பான்னு சொன்னேன். அதனால அவருக்கு பேசியெல்லாம் பெரிய பழக்கம் இல்லை. அவருடைய லாங்குவேஜில் ரெண்டு சொல்லியிருப்பாரு. சும்மா ஒரு நிமிஷம் நான் பேசணுமா அப்படின்னாரு. எனக்காக பேசுப்பா, உனக்காக இல்லை மூன்றரை லட்சம் பேர் பார்த்துருக்குறாங்க, அவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பயனடையட்டும்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன்.
ஆறு மாதத்துக்கு முந்தி ஆள் துணை இல்லாமல் என்னால் எந்திரிக்க முடியாது. இப்போது நானே எந்திரிக்க பெ பெரிய பையன் மூடு ஒரு கிலோமீட்டர் தூரம் டெய்லி நடக்கிறேன். பத்து எட்டு வைக்கிறதுக்கு கூட சிரமப்படுவேன். இப்போ ஒரு கிலோமீட்டர் போயிட்டு வரேன் தானே துணை இல்லாமல் போகிற அளவுக்கு இந்த சூப் வழி வகை கொடுத்துருக்குது. ஆகவே எல்லோரும் இந்த சூப்பு குடித்து பயனடையுமாறு கேட்டு விடுகிறேன்.
இருந்தாலும் அவர் இப்போதான் முத முறையாக பேசி பழக்கங்கிறதுனால அவருக்கு ஓரளவுக்கு தான் பேசியிருக்கிறாங்க. கை வந்து அவருக்கு வந்து பார்க்கின்சன்ல நடுக்கிட்டு இருந்ததோடைய அளவு முன்ன காட்டிலும் நல்லா குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நடக்கவே முடியாதவங்க இருந்தாங்க, இன்னைக்கு ஒரு கிலோமீட்டர் நல்லா நடந்து வராங்க. ஓகேங்களா? காலில் இருந்த வீக்கங்கள் வந்து நல்லா வத்திடுச்சு. அதே மாதிரி இந்த யூரியா கிரியேட்டின் பழசு சொன்ன ரிசல்ட் வந்து நல்லா குறைஞ்சிருக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து அதாவது என்னன்னா காலில் கிரிப்பு கிடைக்கிது அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா நரம்புகள் ஆரோக்கியமானாதான் காலில் கிரிப்பு கிடைக்கும். ஆக என்னன்னா உங்க சந்தேகங்கள் எல்லாத்தையும் களைய விட்டுருங்க. களைஞ்சிட்டு இதுல என்னன்னா ஒரு காய்கறி குறைஞ்சா ஒன்றும் தப்பு இல்லை, ஒன்று ரெண்டு கூடிட்டாலும் ஒன்றும் தப்பு இல்லை. நீங்க இதுல ஒன்று கிடைக்கலையா ஒன்றும் தவறு இல்லை, இருக்கிறத வச்சு போடுங்க. ஆனா வந்து எப்படி செய்யறதுங்கிற ஆராய்ச்சி விட செஞ்சு குடிக்க தொடங்கிட்டீங்கன்னா போதுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதனால என்னன்னா ரொம்ப இது எப்படி செய்யறது என்ன ஆகுங்கிற ஆராய்ச்சிக்களை போடுங்க. நாம் எடுத்திருக்கிறது எல்லாமே இயற்கையில விளைந்த பொருட்கள் தான், எல்லாமே ஆரோக்கியத்தை அள்ளித்தரும் நல்ல பொருட்கள் தான். அதையெல்லாம் ஒன்றா இணைச்சு தான் ஒரு சூப்பு தயாரிக்கிறோம். இதுல என்ன பெரிய ஆராய்ச்சி பண்றோம்? எத்தனையோ கெமிக்கல் ப்ரிசர்வேட்டிவ் சேர்ந்து கொடுத்த ஒரு பானத்தை எந்த கேள்வியும் கேட்காம கண்மூடித்தனமா குடிக்கிற நாம நாம இத்தனை காய்கறிகளை நேரடியா வாங்கி நாம வெட்டி போட்டு தண்ணி ஊத்தி நாம அடுப்புல வச்சு இறக்குற சூப்புக்கு ஓராயிரம் கேள்விகள். நண்பர்களே, நான் உங்களை குறை சொல்றதா நினைச்சுக்காதீங்க. நம்மளுடைய அறிவு அந்த அளவுக்கு நாம செய்யறது மேல கூட நமக்கு நம்பிக்கை வர மாட்டேங்குது. அவன் பாட்டில் அடைச்சு கொடுத்தா அதை வந்து ரொம்ப குவாலிட்டி, அது ஹை குவாலிட்டின்னு சொல்றான். நம்ம செய்யறதுக்கு மேலே குவாலிட்டி வந்துட முடியும். ஏன் உங்களை நீங்க இவ்வளவு தரக்குறைவாகவும் கம்மியாகவும் நினைச்சுக்கிறீங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. அதனால என்ன சொல்றேன், தயவு செஞ்சு மீண்டும் முறை முறை நான் உங்க மேல இருக்கிற அளவு கடந்த அன்பின் மிகுதியாலும் அந்த தேனி சுவாமிகளே இந்த வீடியோவை உங்களை அனைவருக்கும் கொண்டு போய் சேர்க்கிற பணியை அடியனுக்கு கொடுத்திருப்பதா எண்ணி தான் மீண்டும் ஒரு முறை ரெண்டாவது வீடியோவை போட்டுக்கிறேன். அதனால தயவு செய்து பெரிய மாதிரி ஆராய்ச்சியை விட்டுட்டு செயலுக்கு வாங்குங்க. தினம் சூப்பு வச்சு குடிங்க. உங்களுக்குள்ள மாற்றம் வர்றத கடைசி ஒரு நூறு நாள் ஒரு மருந்து மாத்திரை சாப்பிட்ற மாதிரி ஸ்ட்ரிக்டா முதல்ல காலை மாலை அந்த உடல்நிலை மோசமானவங்க குடிச்சு பாருங்க. உங்களுக்குள்ள நிச்சயமா ஒரு மாற்றம் தெரியும். அதே மாதிரி நல்லா இருக்கிறவங்க கூட குழந்தைங்க பிள்ளைங்க எல்லாம் ஆளுக்கு ஒரு நூறு எம்எல் ஆச்சும் தினம் குடிங்க, நல்லா எனர்ஜியா இருக்கும். நாம என்ன நாலு கிலோ காயா சாப்பிட போறோம்? இந்த காய்கறிக்கு அதே மாதிரி பெரிய செலவெல்லாம் இல்லைங்க. ஒரு வாரத்துக்கே தேவையானது நானூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து ஐநூறு ரூபா தான் வருது. கருவேப்பிலை வந்து பத்து ரூபாய்க்கு ஒரு நாள் போட்டீங்கன்னா போதும். புதினா அஞ்சு ரூபா கட்டு போட்டா போதும். மல்லி கட்டு பத்து ரூபா கட்டு போதும். காய்கறியெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் கிலோவே நாற்பது ரூபா முப்பது ரூபா தான்.
நீங்க எந்த காய் சல்லுசா இருக்குதோ அந்த காய் நாட்டுக்காய் வாங்கி போட்டுக்குங்க. இங்கிலீஷ் காய் போட வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது. எந்த காய் மார்க்கெட்ல சல்லுசா இருக்கோ அதை போட்டுங்க. ஆனா சுரக்காய் மட்டும் எக்காரணத்தை கொண்டு விடக்கூடாது, முள்ளங்கி எக்காரணத்தை கொண்டு விடக்கூடாது. இது வந்து கம்பல்சரி. ஏன்னா சுரக்காய் முள்ளங்கி இதுதான் வந்து அந்த உடம்புல இருக்கிற உப்புகளை பிரிச்சு எடுக்கும். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, கிட்னியில அதிகப்படியான உப்பு சேர்ந்ததுனால தான் ஃபில்ட்ரேஷன் தடைபடுது. அதனாலதான் கால் வீக்கம் எல்லாம். அதாவது ரத்தத்தில் இருக்கிற உப்பை பிரிச்சு யூரினா வெளியேற்றுற ப்ராசஸை செய்யறது தான் கிட்னியோட வேலைப்பாடு. அந்த கிட்னி இந்த சூப்புகள் இந்த இதெல்லாம் எடுக்கும்போது என்ன கேட்டீங்கன்னா, அந்த உப்புகளை எல்லாம் இருக்கிற ஸ்டோரேஜ் ஆகிருக்கிற கிட்னியில இருக்கிற உப்பை வந்து கரைச்சிடுது. கரைச்சி வெளியே தரத்தில் கிட்னி புதுப்பிக்கப்படுது. அப்போ வந்து கிட்னி வந்து நியூவா புதுசாக ஃபார்ம் ஆகுது. அப்போ உங்களுக்கு நல்ல ஆரோக்கியம், வீக்கம் வீக்கம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வத்தும், உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். அதாவது நான் இது டயாலிசிஸுக்கு இது மருத்துவமாக சொல்லலை. நீங்கள் டயாலிசிஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் இதை நீங்கள் எடுத்துக்கிற பட்சத்தில் உங்கள் டயாலிசிஸ் உதாரணத்துக்கு வந்து வாரம் ரெண்டு தடவை மூணு தடவை பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அது வந்து வாரம் ரெண்டு தடவையாக முதல்ல குறையும். நீங்கள் அதுக்கு மேலே ஒரு உணவு கட்டுப்பாடு, இன்னும் சில விஷயங்களை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு சாயந்தரம் ஒரு ஆறு ஏழு மணிக்கு மேலே சாப்பிடாம இருந்து, இப்போ சூரியன் இறங்கிட்டா சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்டான ஃபாலோ வச்சு, அதாவது வியாதியின் உச்ச நிலையில் இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு முயற்சி எடுங்க. எளிமையாக ஜீரணமாகிற உணவு சாப்பிடுங்க, ஆயில் பதார்த்தத்தை குறைங்க, உப்பை குறைங்க, பாலை விட்டுருங்க, ஒயிட் சக்கரை விட்டுருங்க. நீங்க பண்ணுங்க. நீங்க எந்த நிலையில எந்த மாத்திரை எடுத்துக்கிட்டு இருந்தாலும் இதை ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமா உங்களுக்கான மாற்றங்கள் படிப்படியா மாற்றம் ஏற்படும். அதாவது எப்படி சொல்றேன்னா, நோயோட தீவிரத்தன்மை நூறு பர்சன்ட் இருக்கிறது தொண்ணூறு பர்சன்ட் ஆனாவே நம்ம வெற்றின்னு அர்த்தம். தொண்ணூறு எண்பதாகும், எழுபதாகும், அறுபதாகும். ஒரு வருஷத்துல தான் சரியாகட்டுமே. ஏன்னா தப்பு, பல வருஷமா மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருந்த நாம கொஞ்சம் கொஞ்சமா தான் மாத்திரையை குறைக்கலாமே, என்ன தப்பு? இப்ப நாம ஆரோக்கியத்துக்கு திரும்பிட்டோம்னாவே போதும். உங்களுக்கு நான் தனியா சொல்ல தேவையில்ல, உங்க உடம்பே சொல்லும் உங்களை பத்தி, உங்க எனர்ஜி சொல்லும் உங்களை பத்தி. ஓகேவா? இப்ப நடக்கவே முடியாம இருந்தவர் ஒரு கிலோமீட்டர் நடந்து வராரு. அவருக்கு சே அவர் சேவிங் அவரே பண்ணிக்கிறாரு. நான் இப்ப கடந்த ஒரு பதினஞ்சு நாளா அவருக்கு குளிக்கிறதுக்கு பண்ணிட்டு இருந்த சப்போர்ட்டை கூட கம்ப்ளீட்டா நிப்பாட்டிட்டேன். அவரே அவர் தன்னை குளிச்சுக்கிறாரு, வந்து சாமி ரூம்ல துண்ணூறு இட்டுட்டு ஜம்முன்னு போய் உட்காந்துக்கிறாரு. இந்த அளவுக்கு மாற்றத்தை நிகழ்த்தி இருக்கிறது இந்த சூப். மீண்டும் ஒரு முறை இதைத்தான் சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு ஆராய்ச்சியை கீழே விட்டுட்டு சூப்பை பருகிற வேலையை தொடங்குங்கள் என்று மீண்டும் முறை அன்போட உங்ககிட்ட கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை உங்க நண்பர்களுக்கு, உங்க உறவினர்களுக்கு, ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க அத்தனை பேருக்கும் சொல்லுங்க. மனித குலமே இன்னைக்கு வந்து மருத்துவ பிடியில சிக்கி தவிக்குது. இதுக்கு மேல ஆரோக்கியமான ஒரு பானம், ஒரு சூப்பு வேற எதுவுமே கிடையாது. செய்யுங்க. நீங்க, குடும்பம், பிள்ளைங்க, உறவுகள் அனைவரும் மகிழ்ச்சியா இருங்க. இது வந்து மனித குலத்தின் மேல் நான் வச்சிருக்கிற மட்டற்ற அன்பின் வெளிப்பாடா எடுத்துக்கங்க. வேற எந்த நோக்கமும் கிடையாது. இதை ப்ரொமோட் பண்ணணும், இதனால எனக்கு காசு கிடைக்கணும், அதெல்லாம் எதுவுமே அதுல கிடையாது. மனித குலம் பயன்பெற வேண்டுங்கிற ஒரே ஒரு நோ உயரிய நோக்கத்தை தவிர வேறு எந்த நோக்கமும் எனக்கு கிடையாது என்கிற மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம வந்து என்னென்ன காய்கறிகளை இந்த சூப்புக்கு பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து ஒரு முழு சுரக்காய் எடுத்துக்கிறோம். அடுத்தது புடலங்காய் ஒரு காய் எடுத்துக்கிறோம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பீர்க்கன்காய் ஒரு காய் ஃபுல் லென்த் எடுத்துக்கிறோம். முருங்காய் ஒரு அஞ்சு முருங்காய் எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் எனக்கு இன்றைக்கி சவு சவு கிடச்சதுன்னு அது ஒன்று வாங்கியிருக்கிறேன் எக்ஸ்ட்ரா. முள்ளங்கி ஒரு மூணு, அதுக்கப்புறம் புதினா ஒரு கட்டு, மல்லி ஒரு கட்டு, அதே மாதிரி வாழைப்பூ ஒன்று வீட்டில் மீதியாக கிடஞ்சி அதையும் போட்டேன். வாழைக்காய் ஒன்று மீதியாக கிடஞ்சி எக்ஸ்ட்ரா போட்டுக்கிட்டேன். கொத்தவரங்காய் ஒரு கால் கிலோ, வெண்டைக்காய் ஒரு கால் கிலோ, வாழைத்தண்டு ஒரு அரை பீஸு, கருவேப்பிலை ஒரு அஞ்சு ரூபாய்க்கு, தக்காளி பழம் ஒரு நாலு பழம், பூண்டு ஒரு கட்டி, தோல் நீக்கிய இஞ்சி ஒன்று, மிளகு, சீரகம், மஞ்சள் மூணும், அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள். இதுதான் தேவையான பொருட்கள். சுரக்காயை வந்து நாலா மூணா வெட்டிக்கிறோம். அடுத்தது புடலங்காயை நாலா வெட்டிக்கிட்டோம். பீர்க்கங்காயை நாலா வெட்டிக்கிட்டோம். முருங்காயை அப்படியே ஒரு முழு லென்த்தை மூணா வெட்டிக்கிட்டோம். சவுச்சவை நாலா வெட்டிக்கிட்டோம். முள்ளங்கியை அப்படியே ரெண்டா ரெண்டா வெட்டிக்கிட்டோம். புதினாவை அப்படியே தண்ணியில ஸ்டெம் போட அலசி வச்சுக்கிட்டோம். கொத்தமல்லியை ஏன்னா அதில் மண் நிறையா இருக்கும், அதனால தண்ணியில கீழே நல்லா வேறு நல்லா அலசிட்டு அப்படியே வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் வாழைப்பூவை அப்படியே மூணா வெட்டிக்கிட்டோம். வாழைக்காயை மூணா வெட்டிக்கிட்டோம். வெண்டைக்காயை அப்படியே வெட்டிக்கிட்டோம். தக்காளியை நாலாக வெட்டிக்கிட்டோம். கொத்தவரங்காயை அப்படியே பாதி பாதியாக வெட்டிக்கிட்டோம். வாழைத்தண்டை நாலாக நறுக்கிக்கிட்டோம். கருவேப்பிலையை தண்ணியில் நல்லா அலசிக்கிட்டோம். பூண்டு வந்து ஒரு கட்டியை நல்லா இடிச்சுக்கிட்டோம். இஞ்சியும் அதே மாதிரி தோல் நீக்கி இஞ்சி இடிச்சுக்கிட்டோம். சீரகம் மிளகு இடிச்சுக்கிட்டாச்சு. மஞ்சத்தூள் இருக்குது, பெருங்காயத்தூள் இருக்குது. சூப்புக்கு தயார். முதல்ல சுரக்காயை போட்டுக்கிட்டோம். அடுத்தது புடலங்காயை போட்டாச்சு. பீர்க்கங்காயை வெட்டிக்கிட்டதை அப்படியே போட்டிருக்கிறோம். முருங்காயை அப்படியே மூணா வெட்டிக்கிட்டோம், அதையும் போட்டோம். அலசுன மல்லித்தலைய சேர்த்தியாச்சு. புதினாவை சேர்த்தியாச்சு. முள்ளங்கிய சேர்த்தாச்சு. சவுச்சவை சேர்த்தாச்சு. வாழைப்பூ வாழைக்காயை சேர்த்தாச்சு. வெண்டைக்காயை சேர்த்தாச்சு. தக்காளி பழத்தை சேர்த்தாச்சு. கொத்தவரங்காயை சேர்த்தாச்சு. வாழைத்தண்டை சேர்த்தாச்சு. கருவேப்பிலை சேர்த்தாச்சு. பூண்டு விழுது சேர்த்தாச்சு. இஞ்சி சேர்த்தாச்சு. சீரகம் மிளகு மஞ்சள் சேர்த்தாச்சு. பெருங்காயத்தூள் சேர்த்தாச்சு.
இப்போது நாம் வந்து அடுப்பில் வச்சாச்சு நம்ம கண்டெய்னரை. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்ரு தண்ணி பாட்டிலு. இதில் வந்து இந்த ஒரு லிட்ரு தண்ணியை ஃபுல்லாக நாம் இந்த போர் பண்ணுறோம். இதை வந்து ஒரு தட்டை எடுத்து மூடிடுறோம். சரியா? இப்போ இதுக்கு மேலே ஒரு தட்டத்தை வச்சு க்ளோஸ் பண்ணிடுறோம். அவ்வளோதான். இதிலேருந்து சரியாக ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து நாற்பது நிமிஷம் நல்லா ஹை ஹையில் வச்சு அடுப்பு கொதிக்க விடுறோம். இப்போ நம்ம வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே வந்து அடுப்பில் ஃபுல் ஃபார்மில் வச்சு கொதிக்க வச்சுட்டோம். இப்போ நம்ம பார்க்குறோம், ஆக்சுவலாக பாத்திரம் ஃபுல்லாக காய் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாதி குண்டான அளவுக்கு இறங்கிடுச்சு. அந்த நம்ம ஊற்றின ஒரு லிட்டர் தண்ணீர் வந்து இதோட எல்லாத்தையும் இணைஞ்சி சூப்பாக தயாராகிடுச்சு. இப்போ நாம் இதை வந்து வடிகட்ட போகிறோம். இப்போ நாம் இந்த பெரிய வடிதட்டத்தில் இந்த சூப்பை வடிக்கிறோம். அப்படி விட்டுரு. இப்போ வந்து நம்ம வடிகட்டுறதுக்கு வச்சுட்டோம். நம்ம உடனே அதை எடுக்க வேண்டாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் பொறுமையாக இருங்க. ஏன்னா காய்கறியில் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் மெதுவாக இறங்கணும். ஏன்னா நம்ம ஊற்றிருக்கிறதே ஒரு லிட்டரு தான். அதில் வந்து நம்ம ஒரு அறுநூறு எம்எல்ஆ தான் எடுக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஏன்னா காயில் இருக்கிற சாரங்கள் ஒவ்வொரு பொட்டாக கீழே இறங்குறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் வரலும் டைம் கொடுக்கணும். இப்போ நம்ம வந்து சூப்பை வந்து வடிகட்டத்தில் கொட்டி மூணு நாலு நிமிஷம் ஆயிட்டது. சூப் வந்து கம்ப்ளீட்டாக காய்கறியிலிருந்து நறுசாக பிரிஞ்சிருச்சு. இப்போ வந்து கிளியரான வெஜிடபிள் சூப் நமக்கு கிடைச்சாச்சு. வடித்த சூப்பு எவ்வளோ இருக்குதுன்னு நாம் பார்க்குறோம். இப்போ நம்ம வந்து முதல் டம்ளர், ரெண்டாவது டம்ளர், மூணாவது டம்ளர் தான் சூப் வந்து நிறையுது. அவ்வளோதான், கிட்டத்தட்ட அவ்வளோதான், ஃபினிஷ்ட், அவ்வளோதான். மூணு டம்ளர், ஒரு ஒரு டம்ளரும் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு எம்எல் தான் இந்த சூப்பு. மொத்தமாக நமக்கு ஆறுநூறு எம்எல் சூப் வந்துருக்குது. இதில் என்ன பண்ணுறோம், சாயந்தரம் ஃப்ளாஸ்கில் வச்சுக்கிறதுக்காக ஒரு ஃபஸ்ட்டு ஒரு இரநூறு எம்எல்லை ஊற்றிட்டேன். இது வந்து அப்பாவுக்கு சாயந்தரம் நாலு மணிக்கு கொடுக்கறதுக்காக ஒரு இரநூறு எம்எல் ஊற்றி டைட்டாக ஃப்ளாஸ்கில் முதல்ல இறக்கணுன்னே நம்ம செய்ய வேண்டிய முதல் வேலை இதுதான். இதாச்சு. இது வந்து இப்போ அப்பாவுக்கு கொண்டு போய் தரப்போகிறேன். இந்த சூப்பை நானும் என் ஒய்ஃபு பசங்க மூணு பேரும் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஷேர் பண்ணி குடிச்சிருவோம்.